இஸ்லாமியர்களுக்கு அதிக எண்ணிக்கையில் குழந்தைகள் இருப்பதாக குறிப்பிட்ட பிரதமர் மோடி, தேசத்தின் சொத்துகளில் முஸ்லிம்களுக்கே முன்னுரிமை இருப்பதாக மன்மோகன் சிங் கூறியதாக தெரிவித்தார். இதற்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து கொந்தளித்து வரும் நிலையில் பிரதமர் பேசியது உண்மையா, மன்மோகன் சிங் பேசியது என்ன என்பது தொடர்பாக பார்க்கலாம்.
செங்கல்லேருந்து சுண்ணாம்பு வரைக்கும் கஸ்டமருக்கு நாம தானே கேரண்டி.
கான்ட்ராக்டர் குமார் மாதிரி ஆளுங்களுக்கு தான் ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.
நேற்று முன்தினம் ராஜஸ்தான் மாநிலத்தில் நடந்த பொதுக்கூட்டம் ஒன்றில் பிரதமர் மோடி பேசிய கருத்துகள் சர்ச்சையை கிளப்பி வைத்துள்ளது. காங்கிரஸ் ஆட்சி அமைத்தால் மக்களின் சொத்துக்களை இஸ்லாமியர்களுக்கு பகிர்ந்து வழங்க அக்கட்சி வாக்குறுதி அளித்திருப்பதாக குற்றம் சாட்டினார். இஸ்லாமியர்களுக்கு அதிக எண்ணிக்கையில் குழந்தைகள் இருப்பதாக குறிப்பிட்ட பிரதமர் மோடி, தேசத்தின் சொத்துக்களில் முஸ்லிம்களுக்கே முன்னுரிமை இருப்பதாக கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அப்போதைய பிரதமர் மன்மோகன் சிங் கூறியதாக தெரிவித்தார். கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் ஆறாம் தேதி மன்மோகன் சிங் பேசியது செய்திக்குறிப்பாக வெளியானது. அதில் பின்வருமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. நாம் அனைவரின் முன்னுரிமைகளே தெளிவாக உள்ளன என்று நான் நம்புகிறேன். விவசாயம், நீர்ப்பாசனம், நீர்வளம், சுகாதாரம், கல்வி என திட்டங்களை வகுக்கும் போது எஸ்சி, எஸ்டி, இதர பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர், பெண்கள் மற்றும் குழந்தைகளின் மேம்பாட்டிற்காக வகுக்க வேண்டும். வளர்ச்சியில் சம பங்கினை சிறுபான்மையினர், குறிப்பாக muslim சிறுபான்மையினருக்கு வழங்க உறுதி செய்ய புதுமையான திட்டங்களை வகுக்க வேண்டும். வளர்ச்சி வளங்களில் அவர்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என மன்மோகன் சிங் பேசியுள்ளார். சமூகத்தில் பலவீனமான பிரிவினரை மனதில் வைத்து திட்டங்கள் வகுக்க வேண்டும் என மன்மோகன் சிங் கூறியுள்ளார். ஆனால் அதிலிருந்து இஸ்லாமியர்களை மட்டும் தனித்து மேற்கோள் காட்டியுள்ளார் பிரதமர் மோடி. மத்திய அரசின் தரவுகள் மன்மோகன் சிங் பேசியதற்கு சான்றாக இருப்பதாக சமூக வலைதளங்களில் பேசப்படுகிறது. இரண்டாயிரத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி ஆறு மத்திய அரசு தரவுகளின்படி மற்ற மத பிரிவினரை ஒப்பிடுகையில் பள்ளிக்கு செல்லாதவர்களில் இஸ்லாமியர்கள் அதிக எண்ணிக்கையில் உள்ளனர். இதே நிலைதான் இரண்டாயிரத்தி பத்தொன்பது டு இருபத்தி ஓராம் ஆண்டிலும் தொடர்கிறது. இரண்டாயிரத்தி ஐந்து டு இரண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்தில் பனிரெண்டு ஆண்டுகால பள்ளி படிப்பை நிறைவு செய்தவர்களின் எண்ணிக்கையில் இஸ்லாமியர்களே குறைவாக இருந்தனர். அதே நிலைதான் இரண்டாயிரத்தி பத்தொன்பது டு இருபத்தி ஓராம் ஆண்டிலும் தொடர்கிறது.
செங்கல்லேருந்து சுண்ணாம்பு வரைக்கும் கஸ்டமருக்கு நாம தானே கேரண்டி.
கான்ட்ராக்டர் குமார் மாதிரி ஆளுங்களுக்கு தான் ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.